தமிழகத்தில் விவசாயம் செழிக்க வைக்க ஆடி மாதத்தில் முதல் தேதியில் காவிரியில் நீர்வரத்து துவங்கிவிடும். அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கெடுத்து ஆடி 18ஆம் நாளில் ஆற்றின் இரு கரைகள் மூழ்க பெருக்கெடுத்து ஓடும். இதைதான் ஆடிப்பெருக்கு என்கிறோம். காவிரி தோன்றிய இடம் துவங்கி கடலோடு கலக்கும் இடம் வரை உள்ள நதிக்கரை ஊர்களில் வீடுகளில் கொண்டாடப்படும் பண்டிகை ஆடிப்பெருக்கு. பெண்களும் குழந்தைகளும் காவிரிக்கு சென்று காவிரியை வணங்குவார்கள். ஆடிப்பெருக்கு நாளில் காவிரியில் ஸ்நானம் செய்வது கங்கையில் ஸ்நானம் செய்த புண்ணியத்தை தரும். இத்தகைய சிறப்பு பெற்றதால் தான் ஆடிப்பெருக்கு நாளில் நீரெல்லாம் காவிரி, நிலமெல்லாம் வைகுந்தம் ஆகும் என்ற சொல்வடை ஏற்பட்டது. எப்படி வழிபடுவது? ஆடிப்பெருக்கு அன்று காலையில் எழுந்து குளித்து முடித்து பூ, மஞ்சள், குங்குமம், வளையல், காதோலை, கருகமணி, அரிசி, வெல்லம் என்று மங்கள பொருட்களோடு தன் வயதொத்தவர்களோடு பெண்கள் காவிரி ஆற்றை அடைந்ததும் ஒவ்வொருவரும் தனக்கான ஓரிடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தை சாணம் போட்டு மெழுகி சுத்தப்படுத்தி அதில் வாழை இலையை விரித்து வைத்து வெற்றிலை வைத்து அதில் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும். அதற்கு பூ போட்டு இலையில் மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, காதோலை, கருகமணி, வளையல், பூ, அரிசி, வாழைப்பழம், வெல்லம், பேரிக்காய், ஜாக்கெட் துணி ஆகியவற்றை படையலிட்டு வழிபட்ட பின் அவை எல்லாவற்றையும் ஒரு வாழைப்பட்டையில் வைத்து காவிரியில் மிதக்க விட வேண்டும். வயதில் மூத்த பெண்கள் நூல் கயிற்றில் மஞ்சள் தடவி ஆண்களுக்கு கைகளிலும் பெண்களுக்கு கழுத்திலும் கட்டிவிடுவது வழக்கம். பெரியவர்களின் காலில் விழுந்து ஆசி வாங்குவதும் நடக்கும். பிறகு கொண்டு வந்திருக்கும் கலப்பு சாதத்தையும் எல்லோருமாக உட்கார்ந்து சாப்பிட்டுவிட்டு ஆற அமர வீடு திரும்ப வேண்டும். ஸ்ரீரங்கத்தில் ஆடிப்பெருக்கு விசேஷம். ஸ்ரீரங்கத்தை சுற்றி மாலை போல அமைந்து ஸ்ரீரங்கரை வணங்குகிறாள் காவிரி. ஆகையால் காவிரியை தன் தங்கையாக வரித்துக் கொண்டு ஸ்ரீரங்கன் தங்கைக்கு சீர்வரிசை செய்ய ஆண்டுதோறும் காவிரிக்கு வருவார். ஆடிப்பெருக்கு நாளில் தன் தங்கையை காண ஆவலோடு இருப்பார். அத்துடன் தங்கைக்கு சீராக தந்திட புடவை, திருமாங்கல்யம், வெற்றிலைப்பாக்கு, பழங்கள் போன்றவற்றை சீராக எடுத்துக்கொண்டு யானை மேல் ஏறி வருவார். அதனால் இன்று வரை ஸ்ரீரங்கம் கோயிலிலிருந்து யானை மீது அம்மன் மண்டபம் படித்துறைக்கு சீர்வரிசையை கொண்டு வருவார்கள். அதை பெருமாள் முன்வைத்து உங்கள் தங்கைக்கு தர வேண்டிய சீர்வரிசையை சரிபாருங்கள் என்று காட்டுவார்கள். அத்துடன் தீப ஆராதனையும் செய்வார்கள். இதன் பிறகு காவிரிக்கு சமர்ப்பிப்பார்கள். இந்த ஆடி மாதத்தில் புண்ணிய நதியாய் திகழும் காவிரி கர்ப்பவதியாக இருப்பதாகவும் அதனால் அவளுக்கு பல வகையான உணவுகளை படைத்து தீப ஆராதனை செய்து வழிபடுவதாக ஒரு மரபும் சொல்லப்படுகிறது. புண்ணியம் பெறலாம். பெருக்கம் என்றால் ஒன்றுக்கு பத்தாக பெருகுவது என்று பொருள். அட்சய திருதியை எப்படி நல்ல நாளாக கருதப்படுகிறதோ அதேபோல் ஆடி 18ஆம் பெருக்கு நாளும் சுபயோக நாளாகும். இந்நாளில் நகை, பட்டு, ஆபரணங்கள் மற்றும் பிற பொருட்களும் வாங்கலாம். நாம் செய்கின்ற நல்ல காரியங்கள் மூலம் புண்ணியம் எப்படி பெருகுகிறதோ அப்படி இந்த நாளில் செய்யும் நல்ல விஷயங்கள் ஒன்றுக்கு பத்தாக பெருகும். இந்த நாளில் காவிரியில் ஸ்நானம், வழிபாடு, தானம் தர்மங்கள் செய்தால் ஆடிப்பெருக்கு நம் வாழ்க்கை வளத்தை பெருக்கும். ஆடிப்பெருக்கு ஒவ்வொரு விழாவும் ஒவ்வொரு அமைப்பில் கொண்டாடப்படும். இந்த விழா எந்த நாள் எந்த திதியாக இருந்தாலும் ஆடி மாதத்தில் 18வது நாள் என்ற நாளை அடிப்படையாக வைத்துக் கொண்டு கொண்டாடப்படுகிறது. ஆடி 18ஆம் பெருக்கு தமிழக பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தின் பிரதிபிம்பமான விழா. உலகத்திற்கு அச்சாணியாக விளங்குகின்ற நீர்நிலைகளில் ஒன்றான ஆறுகளில் புது நீர் பெருக்கெடுத்து ஓடும். அதனால் பச்சை பயிர்கள் நன்கு விளையும். அந்த ஆறுகளையும் ஆறுகளில் ஓடும் நீரையும் தெய்வமாக நினைத்து கொண்டாடி மகிழும் நாள் ஆடிப்பெருக்கு. ஆடியில் செய்யும் வழிபாடு கோடி பெறும். மிகப்பெரிய செல்வ பெருக்கத்தையும் குடும்பத்தில் இன்பப் பெருக்கத்தையும் வழங்கும். ஆடிப்பெருக்கு திருநாளன்று பெண்கள் அனைவரும் தங்கள் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள ஆறு, கால்வாய் முதலிய நீர்நிலைகளுக்கு சென்று அந்த நீருக்கு முன்னால் விளக்கேற்றி வைத்து வாழை இலையில் படையலிட்டு தேங்காய் உடைத்து கற்பூர தூப தீபங்கள் காட்டி புது அரிசி வெல்லம் கலந்து வைத்து சித்ரானங்களை படைத்து குதூகலமாக கொண்டாடுவது உண்டு. அன்று நீர்நிலைகளுக்கு சீர் செய்வார்கள். வாழை மட்டையில் அகல் விளக்குகளை ஏற்றி நீரில் விடுவதும் சில இடங்களில் நடைபெறும். புதிதாக திருமணமானவர்கள் அன்று தாலி கயிறு மாற்றிக்கொள்வார்கள். திருமணமாகாத பெண்களும் திருமணமான பெண்களிடமிருந்து வாங்கி மஞ்சள் சரடு அணிவதன் மூலமாக அவர்களுக்கும் மிக விரைவில் திருமணம் ஆகும். ஆறு, குளம் முதலியன அருகே இல்லாதவர்கள் தங்கள் வீட்டில் போர்வெல் அல்லது அடிப்பம்பு இருந்தால் குழாயடியிலும் பூஜையை செய்யலாம். அல்லது ஒரு சிறு குடத்தில் தண்ணீர் எடுத்து அதில் அரைத்த மஞ்சளை கரைத்து வைத்து படைக்கலாம். விளக்கேற்றி வைத்து குட தண்ணீரில் பூக்களை போட வேண்டும். கற்பூர ஆரத்தி அல்லது நெய் தீபம் காட்ட வேண்டும். அந்த நீரையே புண்ணிய நதிகளாக நினைத்து கொண்டு மந்திரத்தை சொல்ல வேண்டும். பூஜை முடிந்தவுடன் அந்த நதி நீரை கால்படாத வண்ணம் செடி கொடிகளுக்கு ஊற்றிவிட வேண்டும். திருவரங்கத்தின் புகழ்பெற்ற அம்மா மண்டபம் என்கின்ற படித்துறை உள்ளது. அங்கே காவிரிக்கு சீர்கொடுக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். அன்றைய தினம் பெரிய கோயிலிலிருந்து நம் பெருமாள் யானை மீது பாடாவார். அம்மா மண்டபம் படித்துறைக்கு வருவார். அங்கு காவிரி நீரால் சுவாமிக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அங்கே மாலை வரை பெருமாள் வீற்றிருப்பார். பெருமாளின் சீதனமான தாலிக்கயிறு, பட்டு மற்றும் மங்களப் பொருட்கள் ஆற்றில் விடப்படும்.